மற்றொருவரின் குடும்பத்தை சீரழித்து பணக்காரர்களுடன் உறவு வைத்துக் கொள்வது பாலிவுட்டில் நீண்ட காலமாக நடந்து வருகிறது. இப்போது அதே பாதையில் நடிகையான சமந்தாவும் செல்கிறாரா என்கிற கேள்வி எழுந்துள்ளது. பல வருட காதலுக்கு பிறகு நடிகரான நாக சைத்தன்யாவை மணந்தார் சமந்தா. இறுதியில் விவாகரத்தும் பெற்றார். இவர்களுக்குள் என்ன நடந்ததோ தெரியவில்லை. ஆனால் பிரிந்த பிறகு ஒருவருக்கொருவர் கடுமையாக விமர்சித்தும் கொண்டனர். இதற்கு பிறகு நாக சைத்தன்யா சோபிதாவை திருமணம் செய்து கொண்டு தற்போது வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து வருகிறார். ஆனால் இப்போது சமந்தாவின் செயலோ பலருக்கும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு காரணம் சமந்தா இயக்குனரான ராஜ் நிதிமோருடன் உறவில் இருப்பதுதான். சமீபத்தில் இருவருமே திருப்பதி கோயிலுக்கு ஒன்றாக சென்றனர். தனது சொந்த தயாரிப்பு நிறுவனமான ட்ராலாலா மூவிஸ் பிக்சர்ஸ் பேனரில் சுபம் என்ற படத்தை வெளியிட்ட நடிகையான சமந்தா ராஜ் நிதிமோருடன் சில புகைப்படங்களையும் பகிர்ந்துள்ளார். இருவரும் விமானத்தில் புகைப்படம் எடுத்தும் கொண்டுள்ளனர். ராஜின் தோளில் தலை வைத்து படுத்திருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு தங்களுடைய உறவை மேலும் உறுதிப்படுத்தியுள்ளார் சமந்தா. இருவரும் உறவில் இருந்தாலோ அல்லது திருமணம் செய்து கொண்டாலோ அது பிரச்சனையாக இருக்காது. ஆனால் ராஜ் ஏற்கனவே திருமணமானவர். அவருக்கு ஒரு மகளும் இருக்கிறார். அவர் தனது மனைவிக்கு விவாகரத்தும் இன்னும் கொடுக்கவில்லை. ஆனால் இதற்கிடையில் சமந்தாவுடன் வெளிப்படையாக சுற்றி வருகிறார். ஏற்கனவே சமந்தா தான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என கூறியிருந்தார். அதனால் இப்போது அவர் லிவிங் டுகெதர் உறவில் இருக்கலாம் என்றும் தோன்றுகிறது. சமந்தாவும் ராஜ் நிதிமோரும் பல வருடங்களாக ஒன்றாக வேலை செய்து வருகிறார்கள். The family man season two மற்றும் சிட்டாடல் படங்களில் இணைந்து பணியாற்றியும் உள்ளனர். கடந்த ஒரு வருடமாக இவர்களை பற்றிய வதந்திகள் தான் பரவி வருகின்றன. பின்னர் திருப்பதிக்கும் சென்றனர். இப்போது தங்கள் உறவை பற்றி மேலும் உறுதிப்படுத்தியும் உள்ளனர். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இவர்களின் உறவு வெளிப்படுத்தப்பட்ட உடனேயே ராஜின் மனைவி இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவை வெளியிட்டும் இருக்கிறார். அதில், நான் பிடிக்கும் விரும்பும் கை இங்கே உள்ளது, நான் பார்க்க விரும்பும் முகம் இங்கே உள்ளது, நான் கேட்க விரும்பும் குரல் இங்கே உள்ளது. அதுதான் எனக்கு உலகத்தையே புரிய வைக்கிறது. என் வாழ்க்கையின் மையத்தில், எல்லாவற்றின் மையத்திலும் நீங்களும் நாம் பகிர்ந்து கொள்ளும் அன்பும் உள்ளது. நான் என் ஆசீர்வாதங்களை எண்ணும் போது நான் எப்போதும் உங்களை பற்றி தான் நினைக்கிறேன் என அவர் குறிப்பிட்டும் இருக்கிறார். தற்போது இவருடைய மனைவியின் பதிவால் தற்போது இந்த விஷயமானது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது.